வழக்கமா மாம்பழம் சாப்பிட்டு சலிச்சு போச்சா? புதுசா ஏதாவது ட்ரை பண்ணணும்னு இருக்கீங்களா? கவலையே வேண்டாம். இன்னைக்கு நம்ம வீட்லயே கடையில வாங்குற அதே சுவையில அதையும் விட சூப்பரா மாம்பழ பேடா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். பார்க்கவே கலர்ஃபுல்லா சாப்பிட அவ்வளவு ருசியா இருக்கும் இந்த மாம்பழ பேடா. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல செம்பழமா இருக்கிற மாம்பழங்களை எடுத்துக்கோங்க. தோலை சுத்தமா சீவி எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடித்தளம் பலமானா கட்டிடம் உறுதியாகும். ஆமாங்க, நல்ல மாம்பழ தேர்வுதான் நல்ல பேடாவுக்கு முதல் படி. இப்போ இந்த கட் பண்ண மாம்பழ துண்டுகளை ஒரு நான்ஸ்டிக் கடாயில போட்டு வேக வச்சுக்கலாம். காரத்துக்காக மிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது பேடாவுக்கு ஒரு சூப்பரான சுவையை கொடுக்கும். இப்போ நல்லா வெந்ததும் ஒரு தட்டுல கொட்டி ஆற விட்டுறலாம். ஆறுன பிறகு மிக்சி ஜார்ல போட்டு தண்ணி சேர்க்காம நல்லா நைஸா கூழ அரைச்சுக்கோங்க. இப்போ அரைச்ச கூழ் இருக்கு இல்லையா, அது ஒரு வடிகட்டி மூலமா வடிகட்டிக்கோங்க. இப்படி செய்யறதுனால மாம்பழத்தோட ஸ்மூத்னஸ் இன்னும் நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா ஜார்ல போட்டு இப்படி எடுத்து வச்சாச்சு. பார்க்கவே கலர்ஃபுல்லா எச்சில் ஊறுதில்ல. அடுத்து ஒரு நான்ஸ்டிக் கடாயில இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லத்தை பாகு பதத்துல ரெடி பண்ணிக்கலாம். வெல்லத்துக்கு பதிலா சர்க்கரையும் சேர்க்கலாம். நான் வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்திருக்கேன். ஆனா வெல்லம் சேர்க்கிறப்போ பேடாவுக்கு ஒரு தனி மணமும் நல்ல கலரும் கிடைக்கும். கூடவே நம்ம வடிகட்டி வச்ச மாம்பழ கூழ ஊத்திக்கோங்க. இது பேடாவுக்கு ஒரு சூப்பரான சுவையை கொடுக்கும். கலரிங் பவுடர் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கைவிடாம கலரணும். அடி பிடிச்சிடாம பாத்துக்கோங்க. மாம்பழக்கூழ் நல்லா கெட்டியாகி கடாயில ஒட்டாம வரணும். இப்போ மாம்பழக்கூழ் நல்லா கெட்டியானதும் அடுப்பு அணைச்சுடுங்க. ஒரு தட்டுல அல்லது ட்ரேல கொஞ்சமா நெய் தடவி இந்த மாம்பழக்கூழ அதுல ஊத்தி எல்லா பக்கமும் சமமா பரப்பி விடுங்க. ரொம்ப தடிமனா இல்லாம மெலிசா பரப்புறது நல்லது. அப்போதான் சீக்கிரம் காயும். லைட்டா தடிமனா வேணாலும் வச்சுக்கலாம். கூடுதலா ஒரு நாள் காயணும், அவ்வளவுதான். இப்போ மாம்பழக்கூழ் பரப்பிய இந்த தட்டுகளை 3 நாட்கள் நல்லா வெயில்ல காய வச்சு எடுக்கணும். வெயில் நல்லா அடிச்சா 3 நாள் போதும். அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு நாள் கூடுதலா காய வைக்கலாம். நல்லா காஞ்சதும் பேடா அழகா செட் ஆகிடும். பாருங்க, மாம்பழ பேடா எவ்வளவு அழகா வந்திருக்குன்னு.
நல்லா காய்ஞ்சதும் இப்போ நமக்கு பிடிச்ச வடிவத்துல வெட்டி எடுத்துட்டா நம்மளுக்கு சூப்பரா சுவையான மாம்பழ பேடா தயார். பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு, சாப்பிடவும் அவ்வளவு அருமையா இருக்கும். இந்த மாம்பழ பேடாவை நீங்களும் உங்க வீட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முயற்சி திருவினையாக்கும், சுவை திருப்தியை தரும். அதுதான் நம்ம முயற்சிக்கு கிடைத்த வெற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய சுவையான ரெசிபிகளோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், நன்றும் நலமுடன்.